என்கிட்ட இந்த மாதிரி இந்து தத்துவங்களை பற்றியெல்லாம் நான் பேசும்போது வரக்கூடிய முக்கியமான கேள்விகளில் ஒன்று, ரொம்ப பயங்கர ட்ரமட்டிக்காக அதை கேட்பாங்க. நான் குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும், பைபிளை கற்றுக்கொள்ள முடியும், என்னால் வேதங்களை கற்றுக்கொள்ள முடியுமா சொல்லுங்க அப்படிம்பாங்க. நான் சொன்னேன், கற்றுக்கொள்ள முடியுமே. யார் கற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னாங்க உங்கள்கிட்ட? ஒன்று, மொத்த வேதங்களுமே இன்டர்நெட்லேயே இருக்குது. இல்லை இல்லை, அது இப்போ முன்னாடி முன்னாடி என்றால் இருநூறு ஆண்டுகளாக வேதங்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ள வகையில் தான் இருக்குது. ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜ ஐக்கியத்தை ஆரம்பித்து அனைவருக்கும் வேதங்கள் என்று கொண்டு சென்று சேர்த்தார். வேதங்கள் அனைவருக்குரியதாக அப்போதே ஆகிவிட்டன. வேதங்கள் உனக்கு அவ்வளோ முக்கியம்னா ஆரிய சமாஜத்தில் சேர்ந்து படிக்கலாமே. உடனே அவர் கேட்டார், அது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஆனால் அதுக்கு முன்னாடி பைபிளை எல்லாரும் படிக்க முடியுமா? அது அவருக்கு தெரியல. ஏன் படிக்க முடியாது? முடியாது. ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பைபிள் ஐரோப்பிய மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்படுகிறது. அதற்கு முன்னால் அது லத்தீன்லேயும் கிரேக்கத்திலேயும் மட்டும்தான் இருந்தது. பாதிரியார் தவிர யாருக்கும் பைபிளை படிப்பதற்கான உரிமையோ பேசுவதற்கான உரிமையோ கிடையாது. மார்ட்டின் லூதர் தான் அதை ஜெர்மானிய மொழிக்கு முதல்ல மொழிபெயர்க்கிறார். அவருக்கு அவ்வளவு பெரிய எதிர்ப்பு, பல கொலை முயற்சிகள், அதுக்கெல்லாம் அவர் பதில் சொன்னார். அப்படி மொழிபெயர்ப்பன் வழியாகத்தான் புரொட்டஸ்டன்ட் மதமே உருவாகி வருகிறது. குர்ஆன் நெடுங்காலம் அது எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட அரபு மொழியில் மட்டும்தான் இருக்கும். உரியவர்கள் முறையாக அரபு மொழி கற்று தான் அதை கற்றுக்கொள்ள முடியும். எனக்கு தெரிந்து மலையாளத்தில் அதை சி என் அகமது மௌலவி மொழிபெயர்த்த போது அவருக்கு எதிராக பல எதிர்ப்புகள் உருவான கொலை முயற்சிகள் நடந்தன. அவர் அதை தப்பி வந்து வைக்கத்திற்கு சென்று குடியேறினார். இதெல்லாம் வரலாறு. எல்லா மத நூல்களும் அப்படி தான் இருந்திருக்கு. ஏன்னா மத நூல் அதிகாரம் இருக்குது, கற்பிக்கக்கூடிய அதிகாரத்தை தன் கையில் வச்சிருப்பாங்க. அதுதான் இந்து மதத்துக்கு இருந்தது. கிறிஸ்தவ மதம் புரொட்டஸ்டன்ட் சமயம் அதில் உருவானது காரணத்தினாலே பைபிளை மிக முன்னாடியே அது ஜனநாயகப்படுத்தியது, மக்களை கொண்டு சேர்த்தது. அதை பார்த்து ஓரிரு நூற்றாண்டுகளுக்குள்ளே இங்கே அந்த விஷயம் வந்தது. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நாம் அந்நியர் ஆட்சி கீழே இருந்தோம். இங்கே இயல்பான ஒரு அறிவு வளர்ச்சி இல்லை. மேலை கல்வி வந்து ஒரு நவீன கல்வி உருவான பிறகுதான் நமக்கு அதை பற்றிய விழிப்புணர்ச்சி வந்து அதெல்லாம் இங்கே நிகழ்ந்தது.
வேதங்கள் இரண்டு வகையாக கற்கப்பட்டன. இது அவருக்கா பதிலாக அல்ல, இதை பற்றி யோசிக்க உங்களுக்கான விளக்கமாக சொல்கிறேன். ரெண்டு வகையாக கற்பிக்கப்பட்டன. இப்போதல்ல, வேத காலம் முதல்ல. ஒன்று பூர்வ மீமாம்சை என்று சொல்லக்கூடிய வேதி ஓதக்கூடிய வைதிகர்களுடைய ஒரு மரபு. அவர்கள் வேதத்தை அச்சு பிசகாமல் அப்படியே ஓதக்கூடியவர்கள், அப்படியே கற்கக்கூடியவர்கள். அதற்கு ஒலி மற்றும் உச்சரிப்பு, அதனுடைய இணைந்த சைகைகள் எல்லாமே வகுக்கப்பட்டிருக்கு, அதை மாற்ற முடியாது. அவர்கள் அதை வேள்விக்காக ஓதுகிறார்கள். அதில் அவங்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று, அவர்கள் எதையும் மாற்றக்கூடாது என்ற கொள்கை கொண்டவர்கள். அப்படியே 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 நீடிக்க வேண்டிய எண்ணம் எண்ணம் கொண்டவர்கள். இன்றைக்கும் அப்படி தான் இருக்காங்க அவங்க. அது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். அவர்கள் வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு நிறைய வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அவர்களிலும் எல்லாரும் எல்லா அந்தணரும் போய் வேதம் படிக்க முடியாது. மிக அண்மை காலம் வரைக்கும் ஒரு கூட ஒரு மரபை சார்ந்தவர் அந்த வேதத்தை தான் படிக்க முடியும், வேற வேதத்துக்கெல்லாம் போய் சேர்ந்துட முடியாது. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கு, ஒரு குருமரபிற்கு ஒரு குறிப்பிட்ட வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அதுதான் படிக்க முடியும். அதில் இவ்வளவுதான் படிக்க முடியும் என்றெல்லாம் இருந்தது. அதை இம்மி கூட பிசகாமல் படிக்கும் பொருட்டு அவர்கள் அந்த நெறிகளை உருவாக்குறாங்க. எல்லாரும் படித்தா அது இஷ்டத்துக்கு மாறுன்னு நினைக்கிறாங்க. இரண்டு, வேள்வி என்பது அதிகாரம். மன்னர்களுக்கு வேள்விகள் செய்கிறார்கள், செல்வந்தர்களுக்கு வேள்வி செய்கிறார்கள். அதன் வழியாக அவர்களுக்கு ஒரு புனிதமான அதிகாரம் வருகிறது. வேறு அதிகாரங்கள், பண அதிகாரங்கள் வருகிறது. அது அந்த அதிகாரத்தை அவர்கள் விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை. இரா ஈராயிரம் ஆண்டுகளாக அந்த அதிகாரத்தை தங்கள் கையிலே தான் வைத்துக் விரும்புகிறார்கள். எல்லா மதத்திலும் மதத்தின் மையத்தில் இருப்பவர்கள் அதிகாரத்தை அப்படித்தான் கையாண்டார்கள். ஒரு மதத்தில் அல்ல, எல்லா மதத்திலும் அப்படித்தான். மதத்தினுடைய அறிவதிகாரம் சில கைக்கு சென்றால் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அப்படி மட்டும் அல்ல, வேதாந்த கல்வி என்று இன்னொன்று இருக்கிறது. அது வேதத்தை அர்த்தம் உணர்ந்து கற்கக்கூடிய கல்வி. பூர்வ மீமாம்சகர்கள் வேதத்தை அச்சு பிசகாமல் சொல்ல தான் கற்றிருப்பார்கள். அவர்களில் மிக குறைவான பேருக்கு மட்டும்தான் வேதத்தை அர்த்தம் தெரியும். அர்த்தம் தெரிந்து கொள்ளக்கூடாது, தெரிந்து கொள்ள தேவையில்லை, தெரிந்து கொள்வது பாவம் என்ற எண்ணமே அவர்களுக்கு இருந்தது. அர்த்தம் தெரிந்து கொள்வதற்கு அவருக்கு வழிமுறைகளே கிடையாது. இன்னொருவர், இன்னொரு தரப்பினர் உத்தர மீமாம்சம் என்பவர் எனப்பட்டவர்கள். அவர்கள் வேதத்தை பொருள் உணர்ந்து கற்பவர்கள், வேதத்தின் அர்த்தத்தை வாதிப்பவர்கள். அவர்கள் வேத அந்திகள், வேதாந்திகள் என்று சொல்லப்பட்டார்கள். அந்த வேதாந்திகளிலே வேத காலம் முதல் எல்லா தரப்பினர் இருந்திருக்கிறார்கள். வேடர்கள் இருந்திருக்கிறார்கள், பெண்கள் பலர் இருந்திருக்கிறார்கள், உழைக்கும் ஜாதியினைச் சேர்ந்த பலர் இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் பெயர்கள் நமக்கு கிடைக்கின்றன. உபநிடத்தை எழுதியவர்கள் பல பேர் சத்திரியர்கள், அவங்க வேதாந்த விளக்கம் அளித்திருக்கிறார்கள். பல பேர் வைசியர்கள், பல பேர் சூத்திரர்கள். ஆனால் அவர்கள் வேதம் கற்றிருக்கிறார்கள், கற்பதற்கான அனுமதி இருந்தது. ஏன்னா அவர்களுடைய மொழி வேறு. ஆனால் அவர்கள் ஒரு மன்னருடைய சபையில் போய் வேள்விகளை செய்ய முடியாது.
அப்போ கூட சில விதிவிலக்குகள் இருக்கின்றன. அப்படி சில வேதாந்திகள் வந்து வேள்வி நடக்கிடத்தில் புகுந்து வேள்வி நடக்க நடத்தி கொண்டிருப்பவர்களை தோற்கடித்து வேதம் உனக்கு தெரியாது என்று நிரூபித்து சென்ற கதைகளும் நிறைய உபநிஷத்தில் இருக்குது. ஒரு அர்த்தத்தை கேட்கிறார்கள், சாந்தோக்கிய உபநிஷத்தில் இருக்குது. அர்த்தம் கேட்குறாங்க, வேள்வி ஓதுறவங்களுக்கு தெரியாது, தெரியாமல் நீ ஏன் சொல்கிற என்று சொல்லி அந்த வேள்வியை நிறுத்துறாங்க. அப்புறம் அவங்க மன்னரால் கௌரவிக்கப்படுறாங்க. இந்த கதைகளும் இருந்துகிட்டே இருக்குது. இப்படி தான் வேதம் கற்கப்பட்டது. வேதத்தை கற்பதற்கான வழிகள் இந்த இரண்டு வழிகளும் இருந்து கொண்டே இருந்தன. முதல் வழி வைதிகர்களுக்குரியது, அது ஜாதி சார்ந்தது, அது அவர்கள் மட்டும்தான் கற்றுக்கொண்டார்கள். ஜாதி, உபஜாதி, உபஜாதிக்குள் கோத்திரங்கள், இப்படி தான் அது பிரிஞ்சு அதுதான் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அதில் எந்த மறுப்பும் இல்லை. இன்னொன்று ஞானத்தின் மார்க்கம், யாருக்கும் திறந்து செல்லக்கூடிய ஒரு வழியாகத்தான் இருந்தது. ஆனால் நீங்கள் அதை கற்றுக்கொண்டு உலகியலுக்கு பயன்படுத்த முடியாது. அந்த ஞானம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உலகியலை உதறி செல்ல வேண்டும். அப்படி சென்று கற்றார்கள். அப்படிதான் நாராயணகுரு வேதங்களை கற்றுக்கொண்டார். அப்படி கற்றுக்கொண்டவருடைய பெரிய வரிசை இங்கே இருக்கிறது. அந்த மரபு சில நூற்றாண்டுகளுக்கு இந்தியாவில் இல்லாமல் ஆயிற்று. வேதாந்த மரபு அதற்கு வேற இங்கே இல்லாமல் ஆயிற்று. அதன் பிறகு பிரிட்டிஷ் கல்வி வந்து பிரிட்டிஷார்கள் வேதங்களை பற் கற்று அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து ஜெர்மானிய மொழியிலே மொழிபெயர்த்து உலகம் கொண்டு சென்றார்கள். வேதத்தை யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்று நீங்கள் சொன்னீங்கன்னா வெள்ளையருக்கு யார் கற்றுக் கொடுத்தது? அவர்கள் வேத பண்டிதர்கள் தான் அதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வேதத்திற்கு உரை எழுதியவர்கள் யார்? கிரிஃபித் போன்றவர்கள். வேதத்தை விளக்கியவர் யார்? Bloomfield, குந்தர், மோனியர் வில்லியம்ஸ் போன்றவர்கள். வேதத்துக்கு அகராதி உருவாக்கியவர் யார்? மோனியர் வில்லியம்ஸ். இவர்களுக்கெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள்? ஒரு வைதிக பிராமணுடைய பார்வையிலே பார்த்தால் மாட்டு மாமிசம் உண்ணக்கூடிய மிலேச்சன் தானே அவன், அவனுக்கு அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறாள் தானே. ஆகவே அதற்கான உழைப்பையும் வாழ்க்கையை அளிக்க தகுந்தவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதால் கற்க முடிந்திருக்கிறது, கற்றிருக்கிறார்கள். அவர்கள் வேதத்தை உலகெங்கு கொண்டு வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு யுவ ஒரு அடுத்த தலைமுறை வேதத்தை பற்றி தெரிந்து கொண்டது. அவர்கள் வேதத்தை கற்க முன்வந்தார்கள். அவர்களை கற்பிக்கும் முகமாகத்தான் ஆரிய சமாஜ் உருவாகி வந்தது. தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய ஆரிய சமாஜ். அனைவரும் வேதம் கற்கலாம், அனைவரும் வேள்விகளும் செய்யலாம் என்பது அவங்களுடைய தரப்பு. இன்றைக்கும் இந்தியாவிலே ஆரிய சமாஜிகள் எல்லா இடத்திலும் எல்லா ஜாதியினரும் வேள்வி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி பல வேள்விகள் நான் கலந்து கொண்டிருக்கிறேன், நான் கண்டிருக்கிறேன். தமிழிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ள மா ரா ஜம்புநாதன் என்ற பேரறிஞர், ஆரிய சமாஜத்தை சேர்ந்தவர், வேதங்களை சம்ஸ்கிருதத்திலிருந்து மொழிபெயர்த்தார். கிரிஃபித்துடைய ஆங்கில மொழிபெயர்ப்பையும் அவர் சார்ந்திருந்தார். அவற்றை தமிழில் அவர் வெளியிட்டார். தமிழில் வெளியிட்ட போது இங்கேயே எதிர்ப்புகள் வந்தன அவருக்கு. வேதங்களை அப்படியெல்லாம் மொழிபெயர்க்கக்கூடாது என்று அவருக்கு கடும் எதிர்ப்புகள் வந்தபோது இங்கு இருக்கக்கூடிய சைவ மடங்களுடைய நிதியுதவியாக அந்த புத்தகம் வெளிவந்தது.
கடைசி தொகுப்பு காமராஜ் தலைமையில் ஒரு வெளியீட்டு விழாவில் தான் அது வெளியிடப்பட்டது. திருவாவடுதுறை ஆதீனத்துடைய நிதி உதவியால் தான் அந்த புத்தகங்கள்லாம் வெளிவந்தன. அந்த புத்தகங்கள் வெளிவந்து என்ன ஆயிற்று? எத்தனை பேர் வேதங்களை எங்களுக்கு படிக்க மறுக்கிறார்கள், படித்து தர மறுக்கிறார்கள் என்று கொதிக்கிறார்கள். இவங்கெல்லாம் படித்தார்களா? புரட்டியாவது பார்த்தார்களா? இல்லை. அந்த புத்தகங்கள் எதுவுமே விற்கலை. பெரும் இழப்பை சந்தித்து ஒரு பதிப்புக்கு பிறகு அந்த வேதங்கள் எதுவும் மறுபதிப்பு வரல. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வேதங்களை படிக்க முடியாது. மிக அண்மை காலத்திலே ஒருவர் மாரா ஜம்புநாதன் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து செய்த மொழிபெயர்ப்பை எடுத்து அவருடைய பேரை உள்ளே போட்டு தாம் பேரை வெளியே போட்டு வால்யூம்ஸை பப்ளிஷ் பண்ணிட்டார். அது ஒரு பெரிய அறிவுலக மோசடி. ஒரு மொழிபெயர்ப்பார் அதில் அங்கங்கே சில திருத்தங்களை செய்து தாம் பேரை முன்னால் போட்டு மொழிபெயர்ப்பாளர் பேரை உள்ளே எங்கே போடுறதுங்கிறது ஒரு அறிவுலக மோசடி. ஆனால் அதை செய்கிறதுக்கு ஆள் இருக்குது. அதை செய்பவர்கள் தங்களை திராவிட இயக்கம் சார்ந்தவர்கள்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு பெரிய மொழிபெயர்ப்பு இங்கே வந்திருக்கு, அவைலபிளாக இருக்குது. வாங்கி வீட்டில் வைங்க, அப்பப்போ எடுத்து படிக்க யார் உங்களை மறுக்கிறாங்க? சரி, படிச்சுட்டு திட்டுங்க, விமர்சனம் பண்ணுங்க, யார் மறுக்கிறாங்க? அப்போ உலகத்தில் எங்கு மத நூல்கள் எல்லாம் ஜனநாயகப்படுத்தப்பட்டவோ அந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ இந்து மத நூல்களும் ஜனநாயகப்படுத்தப்பட்டன, அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்யப்பட்டன. மலையாளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பது நாற்பதுக்குள்ள ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளில் மகாகவி வள்ளத்தோள் நான்கு வேதங்களையும் முழுமையாக மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார். மூலத்துடன் மலையாள உச்சரிப்புடன் உரையுடன் வெளியிட்டிருக்கிறார். அந்த நூல்களை நான் மிக இளமையிலே பார்த்திருக்கிறேன், என்கிட்ட இருக்குது. ஆகவே இது எல்லா மொழிகளிலும் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படிலாம் மறைத்து வைக்கப்பட்ட நூலாக ஒன்று இல்லை அது. ஆனால் பழைய காலத்திலே வேதங்கள் அனைவருக்குரிய பிரதியாக கருதப்படவில்லை. அந்த வேறுபாடு பைபிள் அல்லது குர்ஆனுக்கு வேதங்களுக்கு இருக்கின்றது. பைபிள் அல்லது குர்ஆன் என்பது அனைவருக்கும் உரிய நூலாகவே உருவாக்கப்பட்டவை. யார் வேணாலும் அதை படிக்கலாம், புரிந்து கொள்ளலாம். இது அப்படி அல்ல. இது மிக தொன்மையான காலத்திலே, மிக மிக தொன்மையான காலகட்டத்திலே இருந்து புழக்கத்தில் இருந்த பாடல்கள் அவை உருவாகி ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து சிலரால் தொகுக்கப்பட்டு ஒரு கட்டமைப்புகளை கொண்டு வரப்பட்டு நான்கு வேதங்களாக புழக்கத்தில் வந்து மறுபடியும் மூவாயிரம் ஆண்டு நாலாயிரம் ஆண்டு ஆயிருக்கு. அது ரிக்வேதத்தில் இருக்கிற பாடல்கள் இன்றைக்கு ஆறாயிரம் ஆண்டு ஏழாயிரம் ஆண்டு தொன்மை கொண்டதாக இருக்கலாம். தொகுக்கப்பட்ட காலம் இன்றைக்கு நாலாயிரம் ஆண்டுகள் தொன்மையுள்ளதாக இருக்கலாம். அந்த பிரதியை இன்றைக்கு இருந்து கொண்டு சும்மா லட்டு மாதிரி தினத்தந்தி மாதிரி படிக்க முடியாது. படிப்பதற்கு உங்களுக்கு ஒரு பயிற்சி வேணும், படிப்பதற்கு ஒரு அறிவு புலம் வேணும். அதை கற்றுக் கொடுப்பதற்கு இங்கே அமைப்புகள் இருந்தன. சுவாமி சித்பானந்தர் வேதத்தை புரிந்து கொள்வதற்கான வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார். பத்து பேர் கூட சென்று கற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள்.
வேதங்களை கற்றுக்கொள்வதற்கு அதனுடைய பொழிப்புரைகளுடைய தேவை இருக்கின்றது. ஏன்னா அது எந்த காலம் நமக்கு தெரியாது. அதில் பெரும்பகுதி பாடல்கள் தான், பெரும்பகுதி தோத்திரங்கள் தான், வேண்டுதல்கள் தான். அவற்றிலே தத்துவம் உள்ளுரைந்திருக்கிறதே ஒழிய அது தத்துவ நூல் அல்ல. குரான் போலவோ பைபிள் போலவோ அல்லது தம்மவதம் போலவோ அல்லது ஜெயின சூத்திரங்களைப் போலவோ அவை நேரடியாக அறநெறிகளை சொல்பவை அல்ல. அவை கவிதைகள் தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதாரண கவிதையை புரியாதவனுக்கு ஆறாயிரம் ஆண்டு பழைய கவிதை என்ன என்ன புரிந்து கொள்ளப் போகிறான் அவன்? அது புரிந்து கொள்வதற்கு அறிஞருடைய வழிகாட்டுதல் தேவை. மேலை நாட்டு அறிஞர்களை தவிர்க்கவே முடியாது. அவர்களை வழி இல்லாமல் இன்றைக்கு ஒருவர் வேதங்களுக்குள் செல்ல முடியாது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாதிரி பேரறிஞர்கள் கூட Bloomfield போன்று கிரிஃபித் போன்றவருடைய உதவியோடு தான் வேதங்களை புரிந்து கொள்கிறார்கள். இந்தியாவிலே சாயனருடைய உரை இருக்கிறது. சாயனர் உரையுடைய போதாமைகளை பலவாறாக நிராகரித்து தயானந்த சரஸ்வதியும் அதன் பிறகு அரவிந்தரும் எழுதிய விளக்கங்கள் வேதங்களுக்கு இருக்கின்றன. இவற்றையெல்லாம் துணை கொண்டு ஒருவர் வேதங்களை புரிந்து கொள்ளலாம். வரலாற்று ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும், தத்துவார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றின் தொடக்க காலத்தில், வரலாறு உருவான காலத்தில் எழுதப்பட்டவை அவை. தத்துவம் உருவாகாத காலத்திலே தத்துவத்திற்கு முந்தைய வடிவத்தில் எழுதப்பட்டவை. அதாவது தத்துவத்தை நீங்கள் நெய் என்றால் அது பால், இன்னும் சொல்லப்போனால் பசு, பசுவில் தான் நெய் இருக்கிறது. அது பாலாக வெளிவந்த உபனிஷத் என்றும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட நெய்யை கீதை என்று சொல்வார்கள். வேதம் என்ற பசுவின் பாலின் நெய் என்று கீதையை சொல்வார்கள். ஆகவே பசுவிலிருந்து நெய்யை எடுப்பதற்கு ஒரு பயிற்சி உங்களுக்கு தேவை. அது இருந்தால் நீங்கள் வேதங்களை படிக்கலாம். எவரும் அங்கு தடை பண்ணி ஒழித்து அதை எழுதக்கூடாது படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. எல்லாரும் வேதங்களை கற்றுக்கொண்டிருந்த காலம் இருந்தது. அப்புறம் எல்லா மதங்கள் இருக்கக்கூடிய எல்லா வகையான ஒடுக்குமுறைகளும் இதில் இருந்தது. இது ஒடுக்குமுறைக்கு அப்பாற்பட்டது, சுரண்டலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்ல மாட்டேன். சுரண்டல் ஒடுக்குமுறை இல்லாத மதங்களே உலகத்தில் கிடையாது. எந்த அறிவு தரப்பும் கிடையாது. மதங்களை விடுங்க, முந்நூறு ஆண்டு ஆகுதா, இருநூற்றி ஐம்பது ஆண்டு ஆகுதா மார்க்சியம் வந்து, அதுக்குள்ளே எவ்வளோ அட அடக்குமுறை, எவ்வளவு கொலை, எவ்வளோ ரத்தம். அது ஒரு மதம், நவீன மதம் தானே. எவ்வளோ ஆதிக்கம், எவ்வளோ பேரரசுகள். ஆகவே ஒரு கருத்து நிலை அது எதுவாக இருந்தாலும் காலப்போக்கில் அது அதிகாரமாக மாறும். அதில் ஒடுக்குமுறை, சுரண்டல், அடிமைத்தனம் எல்லாமே வரும். ஆனால் அது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் அது மனித குலத்தை வேறு வகையில் தொகுத்து வழிகாட்டி நெறிகாட்டி கொண்டு சென்று கொண்டு தான் இருக்கும். நமக்கு எது தேவை, எதை நம்ம எடுக்க முக்கியம். இன்றைக்கு நாம் பார்க்கும்போது அந்த ஆதிக்க அம்சங்கள், அதில் இருக்கக்கூடிய சுரண்டல் அம்சங்கள், மனிதாபிமானமற்ற அம்சங்களை மிக எளிதாக தூக்கி வெளியே போடலாம். எது தேவை அதை எடுக்கலாம். அதுதான் மாரா ஜம்புநாதன் அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு அந்த சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கிறது. அறிவு எங்கும் தடுக்கப்படவில்லை. வேதாந்தம் எல்லா காலகட்டத்திலையுமே அந்த அறைகோலை விடுத்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த அறைகோலை ஏற்கிறவர்களுக்கு அது எப்போதும் திறந்துதான் இருக்கிறது.
ஆனால் ஒரு தொழிலாக வேதத்தை வேதத்தை கற்று நான் உபன்யா நான் அத்தியனம் செய்து வேள்வி செய்ய முடியும் என்றால் முடி இன்றைக்கு முடியாது. ஏன் முடியாது? கற்கலாம், கற்பதற்கான இடங்கள் இருக்கின்றன. உடுப்பியில் இருக்கின்றன, கேரளாவில் இருக்கின்றன. கற்று வந்தால் அவர்களை தங்கள் வீட்டுக்கு வேள்விகளுக்கு அழி அழைப்பதற்கு ஆள் இருக்கும் என்றால் அவர்கள் வருவார்கள். அந்த மனதில் நம்ம உருவானால் வரத்தான் செய்வார்கள். தமிழகத்தில் அந்த மனதில் இல்லை இன்றைக்கு. வரும்போது வருவார்கள், அது வேறு. ஞானம் என வேதம் என்றும் எவருக்கும் திறந்துதான் இருக்கிறது. அரிய நூல்கள் தமிழில் இருக்கின்றன. இவ்வளவு மொழிபெயர்ப்புகளை பற்றி சொல்ல வந்தேன். ஒரு மொழிபெயர்ப்பை சொல்லி முடிக்க வேண்டும். மாரா ஜம்புநாதனுடைய மொழிபெயர்ப்பு கவித்துவமானதல்ல. வேதங்களுடைய கவித்துவம் அதில் வரல. அவருக்கு அவ்வளோ மொழி அறிந்தவர் கிடையாது. அவர் மும்பையில் வாழ்ந்து மும்பையிலேயே படித்து அங்கேயே மறைந்த ஒருவர். அவருக்கு தமிழ் கைவரவில்லை. அந்த மொழிபெயர்ப்பை பற்றி அந்த அறிஞர்களும் ஒரு இலக்காரமாகத்தான் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் தாண்டவராய சுவாமிகள் என்பவர் சாமவேதத்தை மட்டும் ஆங்கிலத்திலிருந்தும் சம்ஸ்கிருதத்திலிருந்தும் தேர்த்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். அது வேதத்துடைய அந்த உண்மையான கவித்துவ தீவிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பு. எதிர்காலத்தில் அதுபோன்ற நல்ல கவித்துவமான மொழிபெயர்ப்புகள் வரும் என்று நினைக்கலாம். அவை நமது அடுத்த தலைமுறைக்கு பெரும் செல்வமாக கையில் அமையும் என்று நாம் கற்பனை செய்யலாம். அறிவு அனைவருக்குமானது, எல்லா அறிவும் எல்லாருக்குமானது.